இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, தாயாம் திரு அவை இன்றைக்கு ஜெர்மனி தேசத்தினுடைய புனித மெட்டில்டா என்பவருடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. இவர் பிறந்த ஆண்டு கிறிஸ்து பிறப்பிற்கு பிறகு எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் அரச குடும்பத்தில் பிறந்த மெட்டில்டா மிக இளைய வயது இருக்கும் பொழுதே அவருக்கு ஜெர்மனி தேசத்தினுடைய அரசர் ஹென்றி அவர்களுக்கு திருமணம் முடித்து வைக்கிறார்கள். அன்புமிக்கவர்களே, பெற்றோருடைய வற்புறுத்தலின் பேரில் இந்த திருமணத்தை அவர் ஏற்றுக்கொள்கிறார். இவருடைய இந்த தாட்சியான எளிமையான உள்ளத்திற்கேற்ற அழகான கணவர் அரசர் ஹென்றி. மனைவியினுடைய அந்த எளிமையையும் தாட்சியையும் ஏழைகளுக்கு உதவுகிற அந்த எண்ணத்தையும் புரிந்து கொண்டவராய் இந்த புனித மெட்டில்டாவுக்கு இறை வேண்டல் செய்வதற்கும் ஏழைகளுக்கு உதவுவதற்கும் அவர் வழிவகை செய்து கொடுத்தார் என்று இவருடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம். இனிமையான இந்த குடும்பத்திற்கு இறைவன் இரண்டு ஆண் வாரிசுகளை ஆசீர்வாதமாக கொடுத்தார் என்றும், இவர்களுடைய வாழ்வு இப்படி இறைப்பணி, இறைவேண்டல் மற்றும் ஆலயங்கள் கட்டுதல் என்கிற திருப்பணி வாயிலாக சென்று கொண்டிருந்த அந்த நேரத்தில் திடீரென்று இவருடைய கணவர் இறந்து விடுகிறார். அன்பு மிக்கவர்களே, துயரத்தினுடைய உச்சத்திற்கு சென்ற புனித மெட்டில்டா இதை இறை சித்தமாக ஏற்றுக்கொண்டு தன்னுடைய இரண்டு பிள்ளைகளையும் கத்தோலிக்க நெறியிலும் ஒழுக்கத்திலும் வளர்த்தெடுக்கிறார். பகுதி நேரங்களில் ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்தல், இறைவேண்டலில் ஈடுபடுதல் மற்றும் தான தர்மங்கள் செய்தல் அப்படி என்கிற திருப்பணிகளில் ஈடுபட்டு தன்னுடைய வாழ்க்கையை இறைவனுக்கு உகந்த ஒரு வாழ்க்கையாக இவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அன்புமிக்கவர்களே, இவருடைய இரு பிள்ளைகளும் வளர்ந்த பிறகு அரச பொறுப்பை அவர்களிடத்தில் ஒப்படைக்க விரும்பி அவர்களிடத்தில் முழுவதுமாக அரசு பொறுப்பை ஒப்படைக்கிறார். அன்புமிக்கவர்களே, பெற்ற பிள்ளைகளாயினும் பணம், புகழ், செல்வம் வருகிற நேரத்தில் சுயநலத்தோடு தான் செயல்படுவார்கள் என்பதற்கு ஏற்றவாறு புனித மெட்டில்டா மீது அபாண்டமான ஒரு பழியை சுமத்துகிறார்கள். அரசுக்கு சொந்தமான பணத்தை இவர் தவறாக பயன்படுத்தினார் அப்படி என்கிற ஒரு குற்றச்சாட்டோடு இவரை அரண்மனையிலிருந்து வெளியேற்றியதாகவும், அதற்கு பிறகு ஒரு துறவு மடத்தை தன்னுடைய நண்பர்களோடு ஏற்படுத்தி அந்த துறவு மடத்தில் இறக்கும் வரையில் புனிதத்திலும் கீழ்ப்படிதலிலும் இறை வேண்டலிலும் வாழ்ந்தார் இந்த புனித மெட்டில்டா என்று இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, இவருடைய வாழ்க்கை நமக்கு அழகான ஒரு பாடம். அரசியாக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் புனிதத்துவம் என்பது உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கப்பட்ட ஒரு அழைப்பு. எந்த நிலையிலும் புனிதத்துவத்தை அடைய நாம் முயற்சி செய்ய வேண்டும் என்பதையும், இரண்டாவது, இந்த உலக செல்வங்கள், இந்த உலக உறவுகள் எல்லாமே நிலையற்றது, நிலையானது இறைவன் மட்டுமே என்கிற பேர் உண்மையையும் இந்த புனிதை நமக்கு விளக்குகிறாள். இவருடைய பரிந்துரையால் இந்த உலகத்தில் செல்வங்கள் மீதும் மற்ற உறவுகள் மீதும் பற்றற்றவர்களாக வாழ இன்றைக்கு நம்ம முயற்சி செய்வோம். அன்புமிக்கவர்களே, சமீபத்தில் தியானம் கொடுப்பதற்காக நான் சென்றிருந்தேன். தியானம் முடிந்த பிறகு ஒப்புரவு அருட்சாதனத்திற்காக பலர் வந்தார்கள். அதில் வந்து திருமணமாகி ஒரு பத்து வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாத ஒரு பெண் ஒருவரும் வந்தார். அவருக்கான ஒப்புரவு அருட்சாதனத்தை கொடுத்து முடித்த பிறகு அவர், ஃபாதர், எங்கள் குடும்பத்துக்காக ப்ரேயர் பண்ணுங்க, சிறப்பான விதத்தில் எங்கள் குடும்பத்திற்கு குழந்தை செல்வத்திற்காக ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். அப்பொழுது அவர் அதை சொல்லுகிற நேரத்தில் அவருடைய கையில் தாயத்து, கழுத்தில் தாயத்து அப்படின்று வித்தியாசமான தாயத்துகளை அவர் கட்டியிருந்தார். ஏம்மா ப்ரேயர் பண்ண சொல்கிறீங்க, நல்லது, உங்களுக்காக நான் ப்ரேயர் பண்ணுறேன், இந்த கையில் தாயத்தெல்லாம் கட்டியிருக்கீங்களே, ஏது என்ன இது என்று கேட்கிற நேரத்தில் அவர் சொன்னார், ஃபாதர், குழந்தை வேணுங்கிறதுக்காக வேளாங்கண்ணிக்கு போய் நாங்கள் பொருத்தனை வச்சோம். பிறகு அப்படியே வர வழியில் நாகூர் ஆண்டவர் கோயிலுக்கு போய் அங்கேயும் ஒரு தாயத்து கட்டணும். அப்புறம் இன்னும் வர வழியில் ஒரு இந்து கோயில்லையும் போய் எங்களுக்கு தாயத்து கட்டி கொடுத்தாங்க குழந்தை பாக்கியத்துக்காக அப்படின்ட்டு சொன்னார். நான் சொன்னேன், ஏம்மா, எல்லா மதத்தையும் நம்ம மதிக்கணும், எல்லா மதத்தில் உள்ள சகோதர சகோதரிகளையும் நம்ம அன்பு செய்யணும். ஆனால் விசுவாசம் என்று வருகிற நேரத்தில் அது நம்முடைய உள்ளம், மனம் சம்பந்தப்பட்டது, ஆன்மா சம்பந்தப்பட்டது, நம்முடைய உயிர் சம்பந்தப்பட்டது. விசுவாசம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்தில் மட்டும்தான் இருக்கணும். மற்ற அனைத்து மதத்தவரையும் நம்ம மதிக்கணும், அவர்களை சகோதர சகோதரிகளாக நம்ம பாவித்து அவர்களை அன்பு செய்ய வேண்டும். ஆனால் விசுவாசம் என்று வருகிற நேரத்தில் எல்லா கடவுள்கள் மீது நான் விசுவாசம் வைப்பேன் என்று சொல்வது தவறானது, கிறிஸ்தவ படிப்பினைகளுக்கு எதிரானது. விசுவாசம், நம்பிக்கை நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது தான் இருக்கணும் அப்படி என்று அவருக்கு அன்பாக எடுத்து சொன்னேன். இன்றைய நற்செய்தி வாசகமானது யோவான் நற்செய்தி வாசகத்தினுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் இருக்கிறது. நேற்று நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவருக்கும் தந்தையாகிய கடவுளுக்கும் இருக்கிற உறவை பற்றி, நெருக்கத்தை பற்றி நமக்கு எடுத்து சொன்னார். இன்றைக்கு இயேசுவின் மீது விசுவாசம் கொள்ளாத, நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்கு நான்கு சான்றுகளை அவர் விளக்கமாக எடுத்து தருகிறார். அவர் உண்மையான மெசியா, கடவுளின் மகன் என்பதற்கு முதல் முதலாக சான்று பகர்ந்தது திருமுழுக்கு யோவான். அவர் சுடர்விட்டு எரியும் விளக்கு போன்றவர், ஆனால் தற்காலிகமாக எரியக்கூடியவர், தற்காலிகமாக இயேசுவை பற்றிய சான்று பகர்கிறவர் அப்படின்னு சொல்லி முதல் சான்று திருமுழுக்கு யோவான் கொடுத்த சான்று.
இரண்டாவது சான்றாக, எல்லா சான்றுகளையும் விட மிக முக்கியமான ஒரு சான்று இயேசு கிறிஸ்துவனுடைய நற்செயல்கள். அவர் செய்கிற ஒவ்வொரு அரும் அடையாளமும் நற்சான்று தான். காரணம், அவர் காது கேளாதவர்களுக்கு செவித்திறனை கொடுக்கிறார், பார்வையற்றவர்களுக்கு பார்வையை மீண்டும் தருகிறார், நடக்க முடியாத முடக்குவாதமுற்றவர்களுக்கு மீண்டும் எழுந்து நடப்பதற்கான அதிசயத்தை செய்கிறார், இறந்தவர்களை உயிர்ப்பித்திருக்கிறார், தீய ஆவிகளை விரட்டியிருக்கிறார், இயற்கையை கடிந்து கொண்டிருக்கிறார். இப்படியாக இயேசுவினுடைய நற்செயல்களே அவருக்கான இரண்டாவது சான்று என்பதையும் அவர் இன்றைக்கு தெளிவுபடுத்துகிறார். மூன்றாவது ஒரு சான்றாக அவரை அனுப்பிய தந்தையாகிய கடவுள் இயேசுவின் வழியாக செயலாற்றுவதை குறிப்பிட்டு தந்தையாகிய கடவுளுடைய நற்சான்று மூன்றாவது சான்றாக நமது ஆண்டவர் இயேசு சொல்லி, நான்காவதாக மறை நூல்களில் இயேசுவை பற்றி குறிப்பிடப்பட்டிருப்பதையும் நான்காவது சான்றாக சொல்லுகிறார். அன்புமிக்கவர்களே, நான் மெசியா, கடவுளால் அனுப்பப்பட்டவன், கடவுளுடைய திருமகன் அப்படி என்று அவர்களுக்கு விளக்குவதற்காக நான்கு நற்சான்றுகளை கொடுத்தாலும் அவர்கள் உள்ளம் ஏனோ இன்னும் இயேசுவில் விசுவாசம் கொள்ளாத ஒரு உள்ளமாகத்தான் இருக்கிறது. இந்த விவிலிய விளக்கத்தோடு நான் சொன்ன அந்த நிகழ்ச்சியை ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது, நாம் வாழுகிற இந்த உலகத்தில் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் அல்லது கிறிஸ்தவர்களாகிய நாம் இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக வாழ்கிறோமா? இயேசு நம்முடைய வாழ்க்கையில செயலாற்றுகிறார் என்று உணர்கிறோமா? இயேசு நம்மோடு ஒவ்வொரு நாளும் கரம் பிடித்து நடக்கிறார் என்று நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறதா? நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் நம்மை மீட்பதற்காக தன்னுடைய திருத்துய இரத்தத்தால் பாடுகளால் நம்மை அவர் மீட்டு கொண்டார் என்பதை நாம் உண்மையாக உணர்கிறோமா? எத்தனை சான்றுகள் கொடுத்தாலும் நமது ஆண்டவர் மீது விசுவாசம் இல்லாத வாழ்வு என்பது உண்மையாகவே அர்த்தமற்ற பயனற்ற ஒரு வாழ்வு. ஆகவே அன்புமிக்கவர்களே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அவரில் மட்டும் விசுவாசம் கொள்வோம். காரணம், அவருடைய திருத்துய இரத்தத்தை விலையாக கொடுத்து உங்களையும் என்னையும் அவர் மீட்டு கொண்டிருக்கிறார். அவரே நம்முடைய கடவுள், அவரே நம்முடைய மீட்பர், அவரே நம்முடைய வாழ்வு, அவரே நம்முடைய வழி என்பதை உணர்ந்தவர்களாய் இந்த தவக்காலத்தில் இயேசுவில் விசுவாசம் கொள்வோம். இயேசுவினுடைய உண்மை சீடர்களாய் வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.